அனைவருக்கும் வணக்கம். அவமானம். சக உயிர்களை அவமானப்படுத்துறது மிக மிக மோசமான ஒரு செயல். அடுத்த மனதை புண்படுத்துறது ரொம்ப மோசமான செயல். யாரையும் யாரும் அவமானப்படுத்துறதுக்கு தகுதியோ உரிமையோ கண்டிப்பாக கிடையாது. அந்த அவமானம் அப்படிங்கிறது அடுத்தவர்கள் மனதை எந்த அளவுக்கு புண்பட வைக்கும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும். அதை மதிக்காதவங்க தான் அப்படி செய்வாங்க. அப்போ அவமானப்பட்டவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த வலி வேதனையில் ஒன்று தவறான பாதையில் போயிடுவாங்க, இல்லைன்னா அதையே யோசிச்சுக்கிட்டு சில பேர் இருப்பாங்க. சில பேர் அதை ரெக்டிஃபை பண்ணி வெளியில் வருவாங்க. அப்போ அந்த அவமானப்படுத்துகிறவங்கள நம்ம என்ன தான் செய்கிறது அப்படின்னா, அவங்கள மாதிரியே பேசி அவங்கள பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னா அதை விட கேவலமான ஒரு செயல், அவங்கள விட ஒரு மோசமான ஒரு பர்சன் ஆகிடுவோம் நம்ம. அதனால் அவர்கள் போல் நம்ம இறங்கி வரக்கூடாது. அவமானப்படுத்தியவர்களை தூக்கி ஓரமாக வச்சுட்டு, ஆனால் அவமானப்படுத்துனதை மட்டும் மறக்கக்கூடாது. அதை நம்மளுடைய செயலில் காட்டி வாழ்க்கையில் வெற்றி பெறணும். வாழ்க்கையில் கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளும் பயன்படுத்தி சரியான பாதையில் போய் வெற்றி பெறணும். அந்த வெற்றி தான் அந்த அவமானப்படுத்தினாங்க இல்லையா, அவங்களுக்கு நாம் கொடுக்குற மிகப்பெரிய தண்டனையாக அமையும். பழிக்கு பழி வாங்குறேன்ட்டு அவங்க அளவுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் சரியாக வராது. நேரமும் வேஸ்ட்டு. எல்லாருக்குமே காலம் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு காலகட்டம் தான் இல்லையா? அந்த காலகட்டத்தை நம்ம கடந்து வந்துட்டோம்னா அடுத்த இதுக்கு போயிடுவோம், நம்ம அடுத்த நேரத்துக்கு போயிடுவோம். அப்போது அந்த காலகட்டத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை வேகமாக துரிதமாக செஞ்சு அவமானப்படுத்தியவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான் மிகப்பெரிய பழி வாங்கிறதுக்கான ஒரு செயல் அது. நன்றி.